நள்ளிரவில் கட்டி வைக்கப்பட்ட நபர்கள், பரபரப்பை ஏற்படுத்திய தாயும் மகனும். வசீம் தாஜுதீன் கொலைக்கு காரணம் காதல் விவகாரமா? வெளியாகும் உண்மைகள். அரசு திட்டத்தில் இருந்து பில்லியன் கணக்கில் மோசடி, சிஐடியிடம் சிக்கிய நபர். தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வு, மனோ கணேசனின் குழப்பமான கருத்து. முல்லைத்தீவில் அடிகாயங்களுடன் பாடசாலை மாணவன் மருத்துவமனையில் அனுமதி. ஆறு திருமுருகன் ஐயாவுடன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பேச்சுவார்த்தை. யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. ஈஸ்டர் விவகாரத்தில் கைது வளையத்துக்குள் இழுக்கப்படும் மூன்று இராணுவ அதிகாரிகள். மாகாண சபை தேர்தலை நடத்தி காட்டுங்கள், மத்துகம பண்டார சவால். தொடர்ச்சியாக வெளிவரும் பத்மேவின் ஆயுதங்கள், விசாரணைகள் மும்முரம். நீர்கொழும்பில் வீடுகளில் கொள்ளையிடும் மோசடியில் ஈடுபட்டு வந்த தாயும் மகனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வீட்டு வேலைக்கு பணியாளர்களை வழங்கும் நிறுவனத்தில் பணியாற்றும் பெண்ணும் அவரின் மகனுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபரான பெண் தன்னுடைய மகன் தலைமையிலான கும்பலுடன் நீண்ட காலமாய் வீடுகளில் கொள்ளையில் ஈடுபட்டு வந்தமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பெம்முல்ல பகுதியில் உள்ள வீடொன்றில் சந்தேக நபரான பெண் பணியாளராக அனுப்பப்பட்டார். இதை சாதகமாக கொண்டு இரவு நேரத்தில் தன்னுடைய மகன் தலைமையிலான கும்பலுடன் வீட்டு உரிமையாளர்களை கட்டி வைத்து ரூபாய் ஒன்று தசம் ஐந்து மில்லியனுக்கு மேல் மதிப்புள்ள நகைகளை திருடியுள்ளனர். இதுகுறித்து போலீசாரிடம் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் பெம்முல்ல போலீசாரால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் கங்குராங்கெத்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து திருடப்பட்ட நகைகள் மற்றும் மூன்று கிராம் கெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கும்பல் நாடு முழுவதும் சுமார் பத்து கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. முன்னாள் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலை செய்யப்பட்டு பதிமூன்று வருடங்கள் கடந்துள்ள போதிலும் இன்று வரை அதற்கான நீதி வழங்கப்படவில்லை. வசீம் தாஜுதீன் குடிபோதையில் வாகனத்தை செலுத்திய நிலையில் விபத்து ஏற்பட்டு இறந்ததாக அப்போதைய ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் வசீம் தாஜுதீனின் மரணம் ஒரு படுகொலை என்று சிஐடியினர் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்தனர். இதையடுத்து வசீம் தாஜுதீனின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டு மீண்டும் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட போது அவர் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டுள்ளது. வசீம் தாஜுதீன் ஏன் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்பதற்கு சமூக ஊடகங்களில் பல்வேறு கதைகள் கூறப்பட்டு வந்தன. யோசித ராஜபக்ஷ, வசீம் தாஜுதீன் மற்றும் இன்னொரு பெண் இடையிலான காதல் விவகாரமே இதற்கு காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் ரக்பி அணியில் நாமல் ராஜபக்ஷ மற்றும் வசீம் தாஜுதீன் இடையிலான போட்டியே கொலைக்கு காரணம் என்றும் மற்றொரு தரப்பினர் தெரிவிக்கின்றனர். பாணந்துறையைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதான ஒருவரை குற்றப்புலனாய்வுத்துறை கைது செய்துள்ளது. அரசு திட்டத்தில் இருந்து ஆறு பில்லியன் ரூபாய் மோசடி செய்தமைக்காக அவர் கைது செய்யப்பட்டார். விவசாய அமைச்சின் கீழ் மீன் தீவன உற்பத்தி திட்டத்துக்காக சந்தேக நபர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிதியை பெற்றார். இந்த தொகை மொத்த திட்ட மதிப்பில் நாற்பது சதவீதமாகும். எனினும் சந்தேக நபர் திட்டத்தின் எந்த பகுதியையும் செயற்படுத்த தவறிவிட்டார் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மோசடிக்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்திருக்கக்கூடிய மற்றவர்களின் தொடர்பு குறித்து அதிகாரிகள் விசாரணை செய்து வருகின்றனர்.
தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வுக்கு தான் எதிரானவன் அல்ல என தனக்கு தனிப்பட்ட முறையில் சுமந்திரனுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தெரிவித்ததாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடத்த வேண்டியது ஏன் என்ற துணைப்பொருளில் பெப்ரல் அமைப்பால் நடைபெற்ற மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் தெரிவித்தார். ஜேவிபியின் கொள்கைக்கு இணங்க அதிகார பகிர்வுக்கு தான் எதிர்ப்பு தெரிவிப்பதோடு தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு கொண்டுவரப்பட்ட மாகாண சபையின் மூலம் அதிகார பரவலாக்கத்துக்கு தான் இப்போது எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன். ஆனால் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று கோரும் அனைவரும் தமிழ் மக்களுக்கான அதிகார பரவலாக்கலுக்கு நேர்மையான சிந்தனை கொண்டவர்கள் அல்லர் என்பது உண்மைக்கு புறம்பானது. மாகாண சபை தேர்தல் கட்டாயம் இடம்பெற வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நான் கேட்கும் கோரிக்கை என்னவென்றால் மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள் என்பதாகும். பதிமூன்றாம் திருத்தம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இலங்கையின் அரசியலமைப்பில் செய்யப்பட்ட ஒரு திருத்தமாகும். இது மாகாண சபைகளை உருவாக்கும் நோக்கில் காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை மாகாணங்களுக்கு வழங்கும் அதிகார பரவலாக்கத்தை அறிமுகப்படுத்தியது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அதிகாரங்களை பரவலாக்கவும் இது கொண்டுவரப்பட்டுள்ளதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உடலில் அடிகாயங்களுக்குள்ளாகிய நிலையில் பாடசாலை மாணவர் ஒருவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருட்டுமடு என்ற கிராமத்தில் வசிக்கும் மாணவனே இவ்வாறு காயமடைந்தார். தரம்பத்தில் கல்வி கற்கும் பதினைந்து வயதுடைய மாணவன் தன்னுடன் கல்வி பயிலும் மாணவி ஒருவரை கேலி செய்தமைக்காக குறித்த மாணவியின் வீட்டுக்கு அழைக்கப்பட்டு அவரது குடும்பத்தால் தாக்கப்பட்டார். இதனால் பாதிக்கப்பட்ட மாணவன் சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மாவட்ட மருத்துவமனை போலீசார் முறைப்பாட்டை பதிவு செய்ததோடு புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தின் தலைவரும் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபதலைவரும் ஆன்மீக தலைவருமான கலாநிதி ஆறு திருமுருகனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடல் இன்று தெல்லிப்பளை துர்க்கையம்மன் வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அனுர அரசாங்கம் மிக விரைவில் கொண்டுவரவுள்ள ஐக்கிய ராச்சிய அரசியல் யாப்பின் ஆபத்துகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரால் தெரிவிக்கப்பட்டது. இந்த சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மாலை வேளை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடமத்திய, கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே பலத்த மழை, பலத்த காற்று மற்றும் பலத்த மின்னல் தாக்கங்களின் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் எதிர்காலத்தில் ஒன்று அல்லது இரண்டு முன்னாள் இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இந்த விடயத்தை அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினுடனான சந்திப்பின் போதே அவர் குறிப்பிட்டார். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிப்பதில் தொடர்ச்சியான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் பல சிஐடி அதிகாரிகள் சமீபத்தில் கைது செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் பல முன்னாள் இராணுவ அதிகாரிகள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக ஜனாதிபதி தெரிவித்தார். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான செயற்திட்டங்களை முன்னெடுக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சவால் விடுத்துள்ளது. கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரஞ்சித் மத்தும பண்டார இதை தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தொகுதி வாரியாக மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு நாடாளுமன்றில் முன்மொழியப்பட்டது. இருப்பினும் அந்த முன்மொழிவு தொடர்பில் இன்னும் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. எவ்வாறாயினும் மாகாண சபை முறைமையை பழைய முறையில் கீழ் நடத்துமாறு நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். எளிய பெரும்பான்மையின் கீழ் பழைய மாகாண சபை முறையை நிறைவேற்ற முடியும். அதற்கு ஆதரவு வழங்க ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. தொகுதி வாரியாக தேர்தலை நடத்த அதிக காலம் எடுக்கும். அரசாங்கம் மீதான மக்களின் விருப்பத்தை இதன் மூலம் அறிந்து கொள்ள முடியும். இதேவேளை ஜனநாயக உரிமைகள், இன நெருக்கடிக்கான பதில் மற்றும் மக்களின் விருப்பத்தை மாகாண சபை தேர்தல்கள் மூலம் தீர்மானிக்க முடியும் என அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டினார். போதைப்பொருள் கடத்துக்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவருமான கெகல் பத்திர பத்மி என்பவரின் மேலும் இரு ஆயுதங்கள் காவல்துறையால் மீட்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்ற போதைப்பொருள் கடத்தல்காரரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவருமான மந்திரி பத்மஸ்ரீ பெரேரோ அல்லது கெகல் பத்திர பத்மி என்பவர் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் மேக்ரோ வகையிலான துப்பாக்கி ஒன்று மற்றும் மெகசின் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது.